இந்த தஃசீர் இப்னு கசீர் இதிலே குர்ஆனுக்கு வியாக்கியானம் எழுதிய இமாம் இப்னு கசீர் ரஹமஹுல்லாஹ் சூரத்துன் நஜ்மிலே அதனுடைய விரிவுரையிலே அழகாக சொல்கின்றார். வன் லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ. ஒரு மனிதனுக்கு அவன் செய்த முயற்சியினால் அவனுடைய முயற்சியில் உள்ளதே தவிர வேற எதுவும் அவனுக்கு மறுமையில் கிடைக்க மாட்டாது. அதாவது நான் என்னுடைய முயற்சியால் செய்தது மட்டும்தான் எனக்கு வந்து சேரும் என்ற ஒரு வசனம் வருகிறது. இந்த வசனத்திற்கு இமாம் இப்னு கசீர் ரஹமஹுல்லாஹ் விரிவுரை எழுதுகிற போது அவர் என்ன சொல்றார் தெரியுமா? ஷாபி மதுஹபை பின்பற்றுகிறோம், ஷாபி இமாமுடைய வழியிலே போகிறோம் என்று சொல்லக்கூடிய மௌலைமார்களே, ஷாபி இமாமுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? பேரிலே தான் தொடர்பு. அவருடைய பத்வா என்ன தெரியுமா? இமாம் இப்னு கசீர் ரஹமஹுல்லாஹ் அவர்கள் அழகாக சொல்லுகின்றார். வமின் ஹாதிஹில் ஆயத்தில் கரீமா, இந்த சங்கையான வசனத்தில் இருந்து இஸ்தம்பத ஷாஃபிஈ ரஹ்மஹுல்லாஹ் வமன் இத்தபஅஹு, இமாம் ஷாஃபியும் அவரை யாரெல்லாம் பின்பற்றினார்களோ அவர்களும் சட்டம் எடுத்திருக்கிறார்கள். அன்னல் கிராஅத லா யஸிலு இஹ்தாஉ ஸவாபி ஸவாபிஹா இலல் மௌத்தா, மரணித்தவருக்காக குர்ஆன் ஓதி ஹதியா செய்தால் அந்த நன்மை மையத்துக்கு போய் சேர மாட்டாது என்பது இமாம் ஷாபியின் ஃபத்வா. லிஅன்னஹு லைஸ மின் அமலிஹிம் வலா கஸ்பிஹிம். ஏனென்றால் யாரோ ஓதுற குர்ஆன், ஹஸ்ரத் ஓதுற குர்ஆன், ஹஸ்ரத் ஓதுவது இவருடைய செயல் அல்ல, மரணித்தவருடைய செயல் அல்ல. மரணித்தவர் தான் செய்ததுதான் தனக்கு சேரும். அவருடைய பிள்ளை அவருடைய முயற்சியால் வந்தது. அதனால் பிள்ளை தர்மம் செய்தால் தர்மம் சேரும். ஆனால் குர்ஆனை ஓதி மௌலைமார்கள் தர்மம் செய்கிறார்களே, எங்கே செய்கிறார்கள்? மையத்தூட்டிலே கத்தம் என்ற பெயரிலே இன்றும் நடைமுறையிலே இருக்கிறது. யார் காட்டியது? இமாம் ஷாபியா? எந்த கிதாபிலே இமாம் ஷாபி காட்டினார்? மௌலை வருவார், மையத்தூட்டுக்கு முதலாவது ஆண்ட பின்னரம் வந்துருவார், காலையில மௌத்தானார். எதற்காக? ஒரு யாசினை ஓதுவார், மூணு சூரத்தை ஓதுவார். குல் அல்லாஹு குல்லா பல குல்லா ரப்பினா சூரத்துல் ஃபாத்திஹா. குர்ஆன் வந்து யாசினை ஓதிட்டாரா? ஒரு துஆ ஒன்று ஓதுவார். அல்லாஹும்ம அவ்சில் ஸவாப மா கரஅனாஹு மின் கலாமிக்கல் அஸீஸ் ஹாதிஹி ஹதியத்தன் வாசிலா வ ரஹ்மத்தன் நாசிலா என்று இப்படி ஒரு நெடிய துஆ ஓதி முடிப்பார். ஏதோ குர்ஆன்ல வந்த மாதிரி, ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி. ஏனப்பா ஷாபி இமாமே சொன்னார் ஓதினா சேர மாட்டான் என்று. அப்ப ஷாபி இமாம் என்ன யூதனா? அவரை நீங்கள் வழிகேடர் என்று சொல்ல போறீங்களா? இதெல்லாம் ரசூலுல்லாஹ் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இமாம் ஷாபி தொடர்ந்து சொன்னார், வலிஹாதா, இதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய உம்மத்திற்கு வழிகாட்டவில்லை, ஆசையூட்டவில்லை. வலா அர்சதஹும் இலைஹி பினஸ்ஸின் வலா ஈமாயின்.
ரசூலுல்லாஹ் அவருடைய உம்மத்திற்கு நேரடியாகவோ சூசகமாகவோ இதற்கு வழிகாட்டவில்லை. சஹாபாக்களில் எவரும் வலம் யுங்கல் ஸாலிக அன் அஹதின் மின ஸஹாபதி ரலியல்லாஹு அன்ஹும். எவ்வளவு அழகாக சொல்கிறார். மலைமார்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். காசு உங்களுக்கு கபரிலே காப்பாற்ற மாட்டாது, வாய்க்கு தின்பதற்கு அழகாக இருக்கும். மக்களை ஏமாற்றாதீர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். சில நாட்களுக்கு முன்னால் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஒருவர் பேசுகிறார், மரணித்தவர்களுக்காக நாம் குர்ஆன் ஓதினால் அது போய் சேராது என்ற வகையில் அவர் பேசுகிறார். அதற்கு ஒரு கிதாபையும் கையிலே வைத்து ஆதாரம் காட்டுகிறார். என்ன கிதாபுன்னா தப்சீர் இப்னு கசீர். தப்சீர் இப்னு கசீரை வச்சு வல்லைசலில் இன்சானி இல்லா மா சஆ என்று சொல்லக்கூடிய சூரத்து நஜ்மிலே வரக்கூடிய குர்ஆன் வசனத்தை வைத்து அவர் ஆதாரம் காட்டுகிறார். அதிலே இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்கிறார். நீங்கள் ஷாஃபி மதுஹபை பின்பற்றியவர்கள் தானே, ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய உலமாக்கள் என்று சொல்லிக் கொள் சொல்லிக் கொள்கிறீர்களே, இதோ உங்களுடைய ஷாஃபி இமாம் அவர்களே இவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள், வ அல்லைசலில் இன்சானி இல்லா மா சஆ என்று வரக்கூடிய அந்த குர்ஆன் வசனத்துக்கு அந்த குர்ஆன் வசனத்துக்கு தப்சீர் இப்னு கசீரிலே ஷாஃபி இமாம் அவர்களே இவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு விடயத்தை சொல்லி காட்டுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இதோ என்னுடைய கையிலும் அதே தப்சீர் இப்னு கசீர் இருக்கிறது, நீங்கள் பார்க்கலாம். தப்சீர் இப்னு கசீர் இதுல என்ன இருக்குன்னு சொன்னாக்கா, வால்லைசலில் இன்சான் இல்லா மாசஆன்றதுக்கு அவரும் சொல்லுகிறார் இந்த விஷயத்தை. இஸ்ப இஸ்தன்பத ஷாஃபியு ரஹிமஹுல்லா அன்னல் கிராஅத்த லா யஸ்லு இஹ்தாய் சவாபிஹா இலல் மௌத்தா. என்னது, நம்ம வந்து ஓதினோம் என்று சொன்னா அதனுடைய அந்த ஓதுனுடைய கூலி அதை வந்து ஹதியா செய்ய முடியாது, யாருக்கு மரணித்தவருக்கு ஹதியா செய்ய முடியாது என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களே சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் சொல்கிறார். ஏன்னா லியன்னஹு லைஸ மின் அமலிஹிம் வலா கஸ்பிஹிம், அது அவருடைய அமலாகவும் இல்லை, அவருடைய அந்த முயற்சியால் வந்ததும் இல்லை என்று அவர் சொல்லி காட்டுகிறார். இப்போ இதுல என்ன விஷயம்னு சொன்னாக்க வந்து நாங்க குர்ஆனை ஓதி தமாம் பண்ணி அதை மரணித்தவர்களுக்கு சேர்த்தால் அது போய் சேராது என்று சொல்கிறார். அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய உலமாக்களுக்கு மத்தியில் ஏகோபித்த முடிவு என்னன்னு சொன்னாவா, நாம ஒரு குர்ஆன் ஓதினோம் என்று சொன்னாக்கா அந்த குர்ஆனை மற்றவருக்கு நாங்க ஈசா சவாபாக அவருக்கு சேர்த்து வைப்பதற்காக, மரணித்தவருக்கு நாங்க இதை சேர்த்து வைக்கிறோம், அதனுடைய கூலியை நாம சேர்த்து வைக்கிறோம் என்ற நிலையில் அவருக்கு சேர்த்தால்தான் அது போய் சேரும். இப்ப நான் ஒரு குர்ஆன் ஓதுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு குர்ஆன் ஓதுறேன், குர்ஆன் ஓதுட்டு நான் பேசாமல் இருக்கிறேன், எனக்கு நன்மையை நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த குர்ஆன் இன்னொரு ஆளுக்கு மரணித்தவருக்கு போய் சேருமாண்டா சேராது. ஏன்னு சொன்னா நான் நியத்து வைக்கல. அப்படி சஹீஹுல் புகாரியுடைய முதலாவது ஹதீஸ் என்ன, இன்னமல் அமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் நிய்யத்தை கொண்டுதான். அப்ப நான் ஒரு குர்ஆன் ஓதுறேன், எனக்கு நன்மையை சேர்த்துக் கொள்றதுக்காக நான் ஓதிட்டு முழு முழுமையா முப்பது ஜுஸ்வை ஓதிட்டு குர்ஆன் எடுத்து ஓரமா வைக்கிறேன், மறுபடியும் அடுத்த நாள் ஓதலாம்னு சொல்லி. ஆனா நான் அதை என்ன செய்யல, மரணித்தவருக்காக அல்லாஹும்ம ஔசில் வபல்லக மிஸ்ல ஸவாபி மா கரஅனா மின் கலாமிக்கல் அசீஸ் ஹாதிஹி அதியத்தம் வாசிலா வரஹ்மத்தன் நாதிலா பரக்கத்தன் ஷாமிலான்றெல்லாம் சொல்லி நாங்கள் அதை அவங்களுக்கு மரணித்தவர்களுக்காக நாங்கள் சேர்க்கல, அந்த துவாவே நான் ஓதலைன்னு சொன்னா அந்த ஓதின குர்ஆனுடைய நன்மை எனக்கு மட்டும்தான் இருக்குமே தவிர மரணித்தவர்களுக்காக போய் சேராது. அப்ப மரணித்தவர்களுக்காக போய் சேரணும்னு சொன்னாக்கா நாங்கள் அவங்களுக்காக வேண்டி அந்த நன்மையை சேர்த்து சேர்த்து வைக்கும்படி அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை ஓதணும். யா அல்லாஹ், நான் இப்படி குர்ஆன் ஓதுனேன், இந்த இதனுடைய நன்மைகளை அந்த மரணித்தவர்களுக்காக கொண்டு போய் சேர்த்து விடுவாயாக என்று நாம கேட்டோம்னு சொன்னா அது அங்க போய் சேரும். அப்ப இந்த இடத்துல வந்து ஷாஃபி இமாம் ரஹிமல்லா அவர்கள் சொன்னதுபடி நம்ம ஓதக்கூடிய குர்ஆனுடைய அது அதனுடைய ஹதியா அவர்களுக்கு போய் சேராதுன்னு சொன்னாக்கா நம்ம நியத்தி வைக்கல, நம்ம அவங்களுக்கு அவனு துவா செய்யல, இந்த குர்ஆனை அவங்களுக்கு அந்த நன்மையை கொண்டு போய் அல்லாஹ் சேர்க்கணும்னு சொல்லி நாங்க துவா செய்யணும்னு சொன்னா அங்க போய் சேராது. ஆனா சேர்த்தா போய் சேரும். அவங்களுக்காண்டி மரணத்தவர்களுக்காக யா அல்லாஹ் என்னுடைய நன்மைகளை நீ அவங்களுக்காக கொடுத்துடுன்னு சொன்னா அங்க போய் சேரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? மரணித்தவர்களுடைய கபருடைய நிலைமை என்ன? மரணித்தவர்களுடைய நிலைமை கபருடைய கடலிலே நீச்சல் தெரியாமல் நடுக்கடலிலே தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு ஒரு படகு கிடைத்து விட்டால், ஒரு தோணி கிடைத்து விட்டால் அதை பிடித்துக்கொண்டு அவன் எவ்வாறு கரை சேருவானோ அதே மாதிரிதான் மரணித்தவருடைய நிலைமை கடலிலே தத்தளித்துக் கொண்டிருப்பவருடைய நிலைமையை போன்றுதான் இருக்கிறது. நாம் அவர்களுக்கு நன்மைகளை கொண்டு போய் சேர்க்க வேணும். சரி, எத்தனையோ விஷயம் இருக்குது. மரணித்தவர்களுக்காக அதியா செய்யலாம், அவர்கள் பேரில் தர்மம் செய்யலாம்னு எத்தனையோ ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு. இப்ப இவர் பேசக்கூடிய விஷயம் குர்ஆனே, குர்ஆனை கொண்டு போய் சேர்க்கலாமா, குர்ஆனை வந்து சேர்க்கலாம்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு ஹதீஸ் என்னது? இக்ரஉ யாசீன அலா மௌத்தாக்கும், உங்களில் மௌத்தானவர்களுக்காக நீங்க யாசீன் ஓதுங்கன்றாங்க. இதை பத்தி ஏற்கனவே ஒரு தடவை பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மௌலவின்னு பேசினதுக்கு அதுக்கு இன்னொரு ஆள் பதில் கொடுத்துருக்கா. எப்படி தெரியுமா? யாசீன் தானே ஓத சொன்னாங்க, குர்ஆனா ஓத சொன்னாங்க அப்படின்னு. அட யாசீன் இருக்கிறதே குர்ஆன்ல தானே, குர்ஆனுடைய இதயமே யாசீன் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? குர்ஆனுடைய இதயம் யாசீன் சொன்னாங்க. அப்போ இக்ரஉ யாசீன் அலா மௌத்தாக்கும், உங்களில் மௌத்தானவர்களுக்காக நீங்க யாசீனை ஓதுங்கன்னாங்க. யாசீன் எங்க வருது? குர்ஆன்ல. அப்ப அந்த குர்ஆனை ஓதுவது கொண்டு என்ன கிடைக்குது? அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க. இன்னொருத்தர் இன்னொரு ஹதீஸ் நான் உங்களுக்கு தெளிவா எடுத்து சொல்றேன்னா சொல்லலாம். என்ன சொல்றாங்கன்னா, அன் அமீருல் முஃமினீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலி ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக எப்படி, மன் மர்ர அலல் மகாபிரி, யார் ஒரு மனிதர் கபிர்ஸ்தானுக்கு கபர்களுக்கு பக்கத்தால் நடந்து செல்கிறாரோ, வக்கர இன்னும் அவர் அந்த இடத்துல ஓதுகிறாரோ, குல்ஹு அல்லாஹ் அஹத், குல்ஹு அல்லாஹ் என்று சூறாவை அந்த கபரு கபரடியிலே போய் ஓதுகிறாரோ, அது எவ்வளோ? இஹ்தா அஷரத்த மர்ரத்தன், பதினோரு தடவை யார் ஓதுகிறாரோ, வஹப அஜ்ரஹா லில் அம்பாத்தி, மரணித்தவர்களுக்காக அதனுடைய கூலியை அவர் அன்பளிப்பு செய்கிறாரோ, அந்த பதினோரு தடவை குல்ஹு அல்லாஹு சூராவை ஓதி அங்க மரணித்தவர்களுக்காக அவர் அன்பளிப்பு செய்தால் உத்திய மினல் அஜ்ரி பி அததில் அம்பாத்தி, அந்த ஓதுறவருக்கு என்ன கிடைக்கும்? மரணித்த அனைத்து எத்தனை பேர் மரணித்திருக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அந்த ஓதியவருக்கு கூலி கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன சொல்லி சொல்லிவிட்டார்கள்? மரணித்தவர்களுக்காக குர்ஆன் ஓதலாம் என்று அவர்களே மிக தெளிவாகவே சொல்லிவிட்டார்கள். மிக தெளிவான ஹதீஸாக இருக்கிறது. கன்சுல் உம்மால் என்று சொல்லக்கூடிய கிதாபிலே, கன்சுல் உம்மால் என்று சொல்லக்கூடிய கிதாபிலே நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி ஆறாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க ஓதலாம் என்று சொல்லி. இப்ப அதைத்தான் நாங்க ஓதிக்கொண்டிருக்கிறோம். இப்ப இவர் சொன்னபடிக்கு இன்னொரு விஷயம் பார்ப்போமே. இன்னொரு ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதர் இறந்து விட்டால், இன்னொரு விஷயம் பார்க்கலாம். ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருடைய எல்லா அமல்களும் நின்றுவிடும், மூன்றே மூன்று காரியங்களை தவிர என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்னது? முதலாவது வந்து அவர் செய்த சதக்கத்துல் ஜாரியா, அது அவருக்கு கூடவே வரும். அவர் கொடுத்த சதக்கா இருக்கே அந்த தர்மங்கள், அதனுடைய கூலி அவருக்கு கூடவே வரும். மற்றது அவர் கற்றுக்கொண்ட பிரயோஜனமான இல்மு, அவர் தானும் நல்ல பிரயோஜனமான இல்ம கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார், அதனுடைய கூலியும் தொடர்ந்து வரும், கபரு வரைக்கும் வரும், மறுமை வரைக்கும் வரும். மூணாவது விஷயம், அவருடைய சாலிகான மகன் அவருக்காக செய்யக்கூடிய துவா என்று சொன்னாங்க. ஒரு மனிதர் தன்னுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக வளர்த்து அவர்களுக்கு துவாவையும் கற்றுக் கொடுத்து அதற்கு பின்னால் அவர் மரணித்து சென்று விட்டால், அதற்கு பின்னால் அவர் மரணித்து சென்று விட்டால் அவருக்கு பின் அவருக்கு அந்த பிள்ளைகள் துவா செய்தால் அந்த துவா அவருக்கு வந்து சேரும். இப்போ வஅல்லைஸலில் இன்சானி இல்லா மா சஆ, மனிதன் அவன் தனக்கு முயற்சித்துக் கொண்டதே தவிர வேறு எதுவும் அவனுக்கு கிடைக்காதுன்னு சொன்னால், இந்த சாலியான பிள்ளை யாருடைய முயற்சியால் வந்தது? அந்த தந்தையுடைய முயற்சியால் வந்தது. ஏன்னா வானத்திலிருந்து அந்த குழந்தை விழுது இல்லையே, திருமணம் முடித்து வைப்பது குழந்தைகள் பெற்றுக்கொள்வதற்காக. அப்போ அவருடைய முயற்சியால் தான் அந்த குழந்தை வந்தது, அவருடைய மகனோ மகளோ வந்தது. இப்ப அவங்க துவா செய்றாங்க. இப்ப யாருடைய முயற்சி அது? அந்த வாப்பாவுடைய முயற்சி. மாப்பாவுடைய முயற்சியால் குழந்தை பெறப்பட்டு அந்த குழந்தையும் அவருடைய முயற்சியாலே சாலிகான மனிதனாக மாற்றப்பட்டு அந்த பிள்ளைக்கு அவர் துவாவும் செய்ய செய்து கொடுத்து சொல்லிக் கொடுத்து, அதுவும் அவருடைய முயற்சி தானே. தந்தையுடைய முயற்சியால் தான் அந்த குழந்தை உருவாச்சு. அப்ப அந்த பிள்ளைக்கு வந்து துவாவையும் கற்றுக் கொடுத்து, மௌத்தானவர்களுக்கு எப்படி துவா கேட்பது என்று சொல்லிட்டு அதையும் கற்றுக் கொடுப்பது அவருடைய முயற்சி தானே. அந்த முயற்சியால் அந்த பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தனால் அந்த புள்ளை என்ன செய்து அந்த தந்தைக்காக துவா செய்து. இப்ப வஅல்லைஸலில் இன்சான் இல்லாமா சஆ, மனிதன் அவனுக்கு முயற்சித்ததே தவிர வேறு இல்லை என்று சொல்லும் பொழுது எந்த முயற்சியால்? தந்தையுடைய முயற்சியால் குழந்தை பிறந்தது. தந்தையுடைய முயற்சியாலே என்ன செய்யப்பட்ட அந்த குழந்தை சாலியான பிள்ளையாக ஆக்கப்பட்டது. தந்தையுடைய முயற்சியாலே அந்த பிள்ளைக்கு துவாவும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அந்த முயற்சி இப்ப வெற்றி அளிக்குது. தன்னுடைய மகன் யாருக்காக? வாப்பாவுக்காக துவா செய்கிறார்.
அல்லை சலில் இன்சானை இல்லா மாசாக்கு இதுக்குள்ள வந்துருச்சா இல்லையா? இப்ப அந்த மனிதனுடைய முயற்சியால தான் அந்த குழந்தை வளர்ந்தது, சாலியான பிள்ளையா. அந்த மனிதனுடைய முயற்சியால தானே குழந்தை துவா பாடமாக்கிச்சு. அந்த மனிதனுடைய முயற்சியால தானே அந்த குழந்தை சாலியான பிள்ளையா வளர்ந்ததுனால தன்னுடைய வாப்பாவுக்கான துவா செய்தது. இப்ப தானும் துவா செய்து மட்டுமல்லாமல் தன்னுடைய வீட்டுக்கு உலமாக்களை அழைத்து துவா செய்யும்படி யாசீன் ஓத சொல்லி அல்லது குர்ஆன் ஓத சொல்லி முழுமையா தமாம் செய்து அந்த முயற்சியால் என்ன கிடைக்கப்படுது? அந்த வாப்பாவுக்கு அவர் செஞ்ச முயற்சி சாலியான மனுஷரா வளர்த்ததுனால அந்த முயற்சி கிடைக்கப்படுது. இப்ப சரியா? இப்ப அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய அந்த தாய்மார்கள் தகப்பன்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளா வளர்த்தனால அவங்க கத்தம் போது துவா செய்கிறாங்க. யாரு தன்னுடைய தாய் தகப்பன், எந்த தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை வந்து சாலியான பிள்ளைகளை வளர்க்கலையோ அவங்க துவா செய்ய மாட்டாங்க. கேட்டா சிறுக்கு பித்தியத்துன்னு சொல்லி அதோட முடிச்சிடுவாங்க. தன்னுடைய தாய் தகப்பனுக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா தன்னுடைய தாய் தகப்பன் விட்டு போன சொத்துல மட்டும் அடிச்சுக்கிட்டு பிடிச்சுக்கிட்டு பங்கு பிரிச்சு கொள்வாங்க. அதை மட்டும் எடுப்பாங்க. ஏன் வாப்பா அம்மா மரணித்து போயிட்டாங்களே, அதுக்கெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் சரியா காட்டுவாங்க. அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான், பெண்களுக்கு கொடுக்கறத விட ஆண்களுக்கு ரெண்டு வயது கூட அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா தன்னுடைய தாய் தகப்பனுக்காக என்ன செய்ய மாட்டாங்க, குர்ஆன் ஓதுவதுக்கோ எதுவுமே அதெல்லாம் இல்லை வித்தியத்தை எழுதிடுவாங்க. அப்ப வர வர நன்மைகளை குறைக்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பதஅல் இஸ்லாம் பதஅல் இஸ்லாமு கரீபன் வஸயஊது கரீபா. இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாமிய என்ற தீன் கொஞ்சம் பேர் மக்களை கொண்டுதான் உருவானது. அது அப்படியே எப்படி உருவானதோ அப்படியே திரும்பும்னு சொன்னாக்கா என்ன அர்த்தம்? கொஞ்சம் பேரை கொண்டுதான் இஸ்லாம்னா கடைசி காலத்துல மக்கள் அந்த நெருப்பு கங்க கையில பிடிக்கிற மாதிரி ஈமான கையில பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பேர் தான் மூமினா இருப்பாங்க, மற்ற எல்லாரும் பேருக்கு முஸ்லீமா இருப்பாங்க, பேரு முஸ்லீமா இருக்கும், தொழுவுறமாய் முஸ்லீம்கள் தொழுவுறமாயே தொழுவாங்க, எல்லாம் செய்வாங்க, ஆனா ஈமான் இருக்காது. அப்ப இந்த இந்த மாதிரி மக்களை விட்டு நாங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளை நாங்க சின்ன வயசுல இருந்து என்ன செய்யணும், நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளை வளர்த்து அவங்களுக்கு தாயை தாய்ப்பான் தாய் தாப்பனுக்கு எப்படி துவா செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அத்தனை பேரையும் சாலியான மக்களாக ஆக்கி கடைசி மூச்சு வரைக்கும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்திலே பரிபூர்ணமான ஈமானோடு தக்வாவோடு வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் உங்களுக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.